Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான ஒரு புதிய நாளிலே புதிய ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். இந்த வருஷத்தின் புதிய மாதத்திலே புதிய நாளிலே இந்த 3ஆம் தேதியிலே கர்த்தர் தாமே உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். நீதிமொழிகள் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். நீதிமொழிகள் 23:18. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இங்கே சாலமோன் என்கிற ராஜா நமக்கு தெரியும். அது சாலமோன் ராஜா இந்த புக்கை எழுதும்போது அதிகமான ஞானத்தை கர்த்தர் அவனுக்கு கொடுத்தபடியினால அவன் அநேக காரியங்களை ஆராய்ந்து ஆராய்ந்து எழுதி வைத்திருக்கிற காரியங்கள். ஸோ இங்கே அவன் சொல்லும்போது என்ன சொல்ல, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஒவ்வொரு காரியங்கள் பாருங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு உண்டு என்பதை இந்த சாலமோன் ராஜா அறிந்திருந்தான். சூரியனுக்கு கீழே காண்கிற எல்லாமே ஒரு மாயான காரியங்கள், புதிதாக ஒன்றும் இல்லை, எல்லாம் லிமிட்டேஷன் தான், அதோட முடிஞ்சிடும். அது நிரந்தரமாய் எதுவுமே இந்த உலகத்தில் இல்லாதனால அவன் சொல்லப்படுறது ஒரு முடிவு உண்டு. எந்த காரியமான ஒரு முடிவு உண்டு. ஒரு தொடக்கம் ஒன்று இருக்குமானால் ஒரு முடிவு ஒன்று உண்டு. சோத்திரம். ஒரு ஆரம்பம் ஒன்று உண்டு இருக்குமானால் அதுக்கு ஒரு முடிவு உண்டு. ஒரு பிறப்பு ஒன்று இருக்குமானால் அந்த மரணம் ஒன்று உண்டு. எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. அதனால நீ என்ன செய்யாத, உன் மனதை பாவிகள் மேலே பொறாமை கொள்ள விடாதே. நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு. இப்போ ஒரு முடிவு வராதனால இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில பாருங்க, முடிவு உண்டுன்னு சொன்னா அந்த முடிவு ஏன் வரவில்லை? நான் எத்தனை வருஷம் ஆச்சு, ஏன் முடிவு ஒண்ணுமே இல்லையே? நானும் போய் தான் பார்க்குறேன், ஜெபம் பண்ணி பார்க்குறேன், வேத வாசித்து பார்க்குறேன், நான் போகாத இடமில்லை, அங்கே போய் ஜெபம் பண்ணுறேன், அந்த பாஸ்டர் ஜெபம் பண்ணுறேன், இதுகிட்ட ஜெபம் பண்ணுறேன், நாங்கள் போகாத இடமே இல்லை, நாங்கள் ஜெபம் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். ஆனால் ஒரு முடிவே வரவில்லையே, என்றைக்கு தான் வரும்? இந்த நாட்களில் புதிய ஒரு வருஷம் கூட ஆரம்பிச்சிச்சு, இந்த வருஷத்துலயாவது முடிவு வருமா என்று எதிர்பார்த்து கொண்டு கலக்கத்தோடு இருக்கிறீர்களா? கம்பேர் பண்ணாதீங்க. அங்க சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, உன் மனதை பாவிகள் மேல பொறாமை கொள்ள விடாது. இன்னைக்கு மற்ற மக்களை பார்க்குறாங்க, சைடு பக்கத்து வீட்டு மக்களை பார்க்குறாங்க, முன்னாடி உள்ள மக்களை பார்க்குறாங்க. ஐயோ அவங்க நல்லா இருக்கிறாங்களே, ஐயோ இவங்க நல்லா இருக்கிறாங்களே, நான் நல்லா இருக்கலையே, எனக்கு ஒன்றுமே நடக்கலையே, என்னோட இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு உண்டா?
இந்த நோய்க்கு ஒரு முடிவு உண்டா? இந்த வேதனைக்கு ஒரு முடிவு உண்டா? ஹாஸ்பிட்டல் டெய்லி ஹாஸ்பிட்டல் போய் கொண்டிருக்கிறேனே, முடிவு உண்டா? சோத்திரம். இந்த கேஸ் நடக்குது, அதுக்கு ஒரு முடிவு உண்டா? அது யார் பக்கம் வரும்? சாதகமாய் நியாய தீர்ப்பு யார் பக்கம் வரும்? என்ன பண்றதே தெரியலையே, ஒரு முடிவு வாழ்க்கையில இல்லையே என்று சொல்லி அங்கலாய்த்து கிழக்கும் மேற்கும் தெற்கும் வடக்கும் ஓடிக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லுகிறார், இன்றைக்கு உங்க வாழ்க்கையில இந்த வருஷத்துல ஒரு நல்ல முடிவை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். இந்த தொடக்கத்தில் தானே, இந்த மாசத்தின் தொடக்கத்தில் தானே ஒரு நல்ல முடிவை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். வசனம் அப்படிதான் சொல்லுது. ஆனபடினாலே உன் மனதை எங்க போக செய்யதான் பாவிகள் மேல், மற்ற மக்களை கம்பேர் பண்றதை நீ உற்று. சோத்திரம். நீ கர்த்தரை விசுவாசிக்கிறவங்க எல்லாம் மற்றவங்களாம் கம்பேர் பண்ண, ஐயோ அவன் நல்லா இருக்கான், அவன் ஆண்டவர் தேடுறதே கிடையாது, சர்ச்சுக்கு போறதே கிடையாது, ஒண்ணு வேணா அவன் ரொம்ப நல்லா இருக்கிறான்னு சொல்லி கம்பேர் பண்ணி கொண்டே இருக்கிறார்கள். உங்க மனசை பொறாமை யார் மேல வரக்கூடாதான்? பாவிகள் மேல பொறாமைப்படாது. அப்படி பொறாமைப்பட்டால் என்ன நடக்கும்? அவங்களுடைய பாவம் நமக்குள்ள ஒட்டிக்கும். சோத்திரம். அந்த பொறாமை நம்மளை பாவத்தில் விழத்தள்ளும். அந்த பொறாமை நம்மை ஒரு தவறான வழிக்கு கொண்டு செல்லும். அதனால அந்த மேல பொறாமைப்படாத. நீ என்ன செய், ஆண்டவரை பற்றி கொண்டிரு, நிச்சயமாய் உன் வாழ்க்கையில முடிவு வரும். நீ கர்த்தரை மட்டும் நம்பி இருந்தேன்னா உனக்கு சீக்கிரமாய் முடிவு வந்துடும். சோதரம். ஒரு நல்ல முடிவாய் வரும். நீ எதிர்பார்த்த முடிவை கர்த்தர் உனக்கு கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். இப்படித்தான் இந்த முடிவு வந்தா எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும், அதனால என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், அதனால என் வாழ்க்கை மாறும் நீங்க நினைத்தீங்கன்னா அதே முடிவை கர்த்தர் கொடுப்பார். உன் மன விருப்பத்தின்படி உனக்கு அருளுவார். உன் மனம் விரும்பினதை கர்த்தர் உனக்கு கொடுப்பார். அதுதான் கர்த்தருடைய ஆசீர்வாதம். நீ விரும்பாத ஒன்றை கொடுக்க மாட்டார். உனக்கு ரொம்ப ஒரு வெறுப்புள்ள ஒரு காரியத்தை உனக்கு கொடுக்க மாட்டார். நீ உன் மனம் விரும்புவதை அவர் உனக்கு தந்தருள்வார். எப்ப தெரியுமா? நீ ஆண்டவரை பற்றும் விசுவாசத்தோடு முடிவுக்காக காத்திருந்தால், உன்னுடைய எண்ணங்களை பறக்க விடாதபடி, மற்றவர்களை கம்பேர் பண்ணாதபடி, கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுப்பார், கர்த்தரின் வாழ்க்கையை மாற்றுவார், எனக்கு ஒரு நல்ல வேலையை கொடுப்பார், எனக்கு கர்த்தர் குழந்தையை கொடுப்பார், கர்த்தர் எனக்கு நன்மையானதை செய்வார் என்று நீ விசுவாசித்திருந்தால் அந்த முடிவு உனக்கு கண்டிப்பா வரும். உன் நம்பிக்கை வீண் போகவே போகாது என்று கர்த்தருடைய ஆவியானவர் இந்த காலவெளியில் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் இதை நம்புகிறீங்க? நம்புறவர்களுக்கு தான் ஆசீர்வாதம். வசனங்கள் கர்த்தர் எழுதி கொடுத்திருக்கிறாரு. எத்தனை பேர் வாசித்து அப்படி போயிடுறோம். அதை விசுவாசிக்கிறது இல்லை, அதை எடுத்துக்கொள்வதில்லை, அதை தனதாக்கி கொள்வதில்லை, அதனாலே ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வதில்லை. வருஷ வருஷம் நமக்கு வாக்குத்தத்த வசனங்கள் எல்லாம் வந்துகிட்டு தான் இருக்குது, மாசந்தோறும் வந்துகிட்டு இருக்குது, டெய்லி கொண்டு ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனா விசுவாசிக்க நம்ம ரெடியா இருக்கிறோமா? எனக்கு தெரியாத வசனமா என்று சொல்லி அப்படியே அல்ல தட்டிடுங்க, அப்படியே தூக்கி போட்டு போயிட்டே இருப்பீங்க.
நிறைய மக்கள் அப்படித்தான். கர்த்தர் பல விதத்திலே பேசி கொண்டிருக்கிறார். ஃபேஸ்புக் மூலமா, யூடியூப் மூலமாய், வாட்ஸ்அப் மூலமாய் பல விதங்களில் கர்த்தர் பேசினாலும் சிலவங்க அதை அப்படியே தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க, கண்டுக்க மாட்டாங்க. கர்த்தர் உன்னோடு இன்றைக்கு பேச விரும்புகிறார் காரியம் நிச்சயமாய் உனக்கு முடிவை கர்த்தர் கொடுப்பார். உன் வாழ்க்கையில ஒரு நல்ல முடிவு, ஒரு நல்ல ஆசீர்வாதம் இந்த வருஷத்தில் தானே நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். பெற்றுக்கொள்ள உங்கள் இருதயத்தை திருப்புங்கள். உங்கள் மனதை பாவிகள் மேலே அங்கே அப்படி இருக்க விடாதீர்கள். பாவி மேலே உன் மனதை பறக்க விடாதீர்கள். அவனை பார்த்து பொறாமைப்படாதே, எரிச்சல் படாதே. கர்த்தர் உனக்குன்னு ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். எல்லாரும் ஆச்சரியப்படுற அளவுக்கு அதை கர்த்தர் உனக்கு தருவார். அப்பொழுது எல்லா கண்களும் ஆச்சரியமாய் பார்க்கும். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை. அது சீக்கிரமாய் செய்ய என் தேவன் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். முடிவு கண்டிப்பா வரும். எல்லாரும் ஒரு காலத்தை நேரத்தை வைத்திருக்கிறார். அந்த காலம் நிறைவேறின போது இயேசுவே லோகத்தில் பிறந்தார். காலம் நிறைவேறின போது உங்க ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். ஏன் நீங்க கலங்கி கொண்டிருக்கீங்க? ஏன் இன்னும் அழுது கொண்டிருக்கிறீங்க? ஏன் உங்களுக்கு இன்னும் துக்கம்? கர்த்தர்ட்ட சொல்லுங்க, ஆண்டவரே, என் கண்ணீரெல்லாம் நீ துருத்தியில் வைத்திருக்கிறீர். என்னுடைய வருஷங்கள்லாம் கடந்து போனது. எத்தனை வருஷம் கடத்திட்டாப்பா, இந்த புதிய வருஷத்திலே நான் வந்து உங்களுக்கு வந்திருக்கேன்னு நீ சொல்றீங்களா? கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். ஒரே ஒரு வார்த்தை சொன்னார். எத்தனை இடத்துல வார்த்தை சொல்லி ஆசீர்வதித்த தேவன் இன்றைக்கு ஒரு வார்த்தை கடந்து வருகிறது. உன் பிசினஸை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஓ, வருஷ கணக்கா இருக்கிறேனே, என் வாழ்க்கை, என் பிசினஸ் இன்னும் வளரலையே நினைக்கிறீங்களா? கர்த்தர் இதோ வந்திருக்கிறார். உனக்கு ஒரு முடிவு உண்டாக்கும்படி, உன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு உண்டாக்கி நீ உங்கள் சந்தோஷத்தை நீங்கள் திரும்ப பெற்றுக்கொள்ளும்படி. ரொம்ப காலத்துல சந்தோஷமா இருந்த இப்ப ஒண்ணுமே இல்லைப்பா, எல்லாம் போயிடுச்சுப்பா சொல்லி நினைக்கிறீங்களா? கவலைப்படாதே, கண்ணீர் விடாதே. கர்த்தரை நீ என்ன செய்ய, கர்த்தர் மூலமா முறுமுறுக்காதே. எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம் சொல்லு, பொறாமைப்படாதே, நிச்சயமாய் முடிவு உண்டு என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு நீங்க விசுவாசித்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த அருமையான காலை வேளையிலே உம்முடைய பிள்ளைகள் ஒரு நல்ல முடிவுக்காக எதிர்பார்த்திருக்கிறவர்களுக்கு ஒரு நல்ல முடிவை கொடுக்க ஜெபிக்கிறேன் ஐயா. நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாதுன்னு சொல்ல வசனத்தின்படி இந்த பிள்ளைகளுக்கு ஒரு நன்மை, இந்த பிள்ளை எதிர்பார்த்திருக்கிற முடிவு நன்மையான முடிவை நீ கொடுக்கும்படி ஜெபிக்கிறேன். ஆசீர்வதி ஆண்டவரே, பாதுகாத்துக் கொள்ளுங்க. நீர் தான் எல்லாம் செய்கிறீர் என்பதை அறிந்து கொள்ளட்டும். நீ நன்மை செய்கிற ஆண்டவர் என்பதை இந்த ஜனங்கள் எல்லாரும் அறிந்து கொள்ள உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் ஒரு நல்ல முடிவை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் மேல நம்பிக்கையா இருங்க. யாரு மேலும் பொறாமைப்படாதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலம் நாம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்மை குடும்பம் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.